முடி கொத்து கொத்தாக கழண்டு விழுது, கொஞ்சம் கூட ஒரு ஹேர் க்ரோத்தே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். sinus problem இருக்குது, வேறு ஏதாவது அலர்ஜி இருக்குது அப்படின்னா தயவு செய்து இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ண வேணாம். இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து 2லேருந்து 3 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு 1 எடுத்துக்கோங்க, இல்லை 2 அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு இதை குட்டியாக நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நல்லாவே ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அண்ட் ப்ரோட்டீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹேர் திக்காக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஒரு க்ளீன் பவுலில் வந்து அந்த ஜூஸை மட்டும் செப்பரேட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ் கூட இப்போ நம்ம வந்து சேர்க்க போகிறது ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எண்ணெய். ஸோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் எதாக இருந்தாலும் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து ஒரு 3 to 4 drops அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஹேரில் ஏதாச்சும் டேண்ட்ரஃப் மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை நல்லாவே வந்து இது ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க, தேன் சேர்த்துக்கோங்க. தேனில் இருக்கக்கூடிய antibacterial and anti inflammatory properties பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா ஷைனிங் ஆகிறதுக்கும் நல்லா ஹைட்ரேட்டாகவும் வச்சுக்கும். தேன் சேர்க்கறதுனால ஹேர் வந்து ஒயிட்டாலாம் ஆகாது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் பாலில் டிப் பண்ணி உங்கள் ஸ்கேல்ப் ஃபுல்லாக வந்து மைல்டாக வந்து ரப் கொடுத்து வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் வந்து ஹேரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லைட் மசாஜ் கொடுங்க. sinus problem இருக்குன்னா தயவு செய்து சேர்க்காதீங்க. சில பேருக்கு வந்து அலர்ஜி மாதிரி இருக்கும், வெங்காய சாறு ஒத்துக்காமல் உங்களுக்கு ஃபீவர் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி உள்ளவங்க ட்ரை பண்ண வேணாம். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு மைல்டு ஷாம்பு ஒரு ஷிக்கக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த பேக்கை வந்து நம்ம அடிக்கடி ட்ரை பண்ணக்கூடாது. அடிக்கடி ட்ரை பண்ணும்போது ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிடும். ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப எஃபெக்டிவான remedy. இந்த வீடியோ பிடிச்சிருந்தெல்லாம் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து. See you, bye, take care.